Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
சைல்ட்ஹுட்டில் எல்லாருக்கும் ஃபேவரட்டான பிளேஸுன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் ஒரு ஃபேவரட் பிளேஸ் உண்டு. இப்போ வரைக்கும் அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு கூட சொல்லலாம். அது என்ன, எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட ஊர் தான். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா எப்படா மே மாதம் வரும், இல்லை எங்கள் ஆயா தாத்தாலாம் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க கூட எப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவங்க ஊருக்கு போயிடலாமா அப்படின்லாம் தான் யோசிப்பேன். அந்த மாதிரி இடத்துக்கு தான் இன்றைக்கி நாங்கள் போக போகிறோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 இயர்ஸ் கழித்து நான் போகிறேன்னு நினைக்கிறேன். எவ்ரி இயர் போகணும், பசங்களுக்கு வந்து எல்லா இடத்தையும், அதாவது எங்கள் அப்பா ஊர், நாங்கள் வளர்ந்த இடம் அப்படின்னு என்னோட பசங்களுக்கு காமிக்கணும்னு நான் ஒவ்வொரு தடவையும் ஆசைப்படுவேன். ஆனால் ஒரு ஒரு தடவையும் ஏதாவது ஒரு ரீசனில் ஸ்கிப் ஆகிடும். இப்போ கூட நாங்கள் மட்டும்தான் வந்தோமே தவிர பசங்களால் வர முடியல. ஒரு ஒரு தடவையும் எங்கள் சித்தப்பா சித்திலாம் கூப்பிடுவாங்க, மே மாதம் லீவுக்கு வந்துருங்க வந்துருங்கன்ட்டு. ஆனால் எங்களால் ஒரு ஒரு தடவையும் போக முடியாமையே போயிடும். இந்த வருஷம் ஆனால் எப்படின்னா ட்ரை பண்ணியாவது பசங்களை கூப்பிட்டு போகணுன்னு நினச்சிருக்கேன். நான், அம்மா, அப்பா, என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய சிஸ்டர், நாங்கள் 5 பேர் தான் போனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா புளியாங்காய் உலுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சீசன் இல்லையா, அதனால் உலுக்கிட்டு இருந்தாங்க. பாஸ்கர் நீ உழுக்க போறியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி போ அப்படின்ட்டு அப்புறம் அங்கே இருந்த அந்த அண்ணாகிட்ட கேட்டுட்டு உழுக்குனேன். என்னால் உண்மையாக சொன்னால் உழுக்கவே முடியல. அது அவ்வளோ ஸ்ட்ரென்த்து வேணும் போல இருக்குது அது உழுக்கிறதுக்கு. நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் இவ்வளோ விலை விற்கிது, இவ்வளோ ஏறி போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை அன்றைக்கி நாங்கள் பார்த்தோம். அப்புறம் பின்னாடி அந்த அண்ணா வந்து சொல்கிறாங்க, நல்லா இழுத்து ஆட்டுங்க அப்படிங்கிறாங்க. என்னால் முடியலண்ணா அப்படின்னு. அதுக்கப்புறம் பரவாயில்ல, நான் உலுக்கியே எப்படியோ ஒரு 20-30 விழுந்து இருந்தது. அப்புறம் அதை கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த அண்ணா கிட்ட ஒரு thanks சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்கள் ஊர் வந்துருச்சு. எங்கள் ஊர் பேர் தான் பரணமல்லூர். அப்பா பிறந்த ஊர் இதுதான், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு. எங்கள் ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போ விட எங்கள் ஆயா தாத்தா இருக்கும் போது தான் அது வந்து எப்படி சொல்கிறது, கோல்டன் மெமரிஸ்ன்னு கூட சொல்லலாம். என்னை வந்து அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே தாங்குவாங்க, அந்த மாதிரி இருந்தேன் நான். அப்புறம் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். உள்ளே போகும்போதே குட்டி பையன் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. பார்த்தா வெளியில் தாப்பால் போட்டுட்டு என் தம்பி ஒய்ஃபு மேலே துணி எடுக்க போயிருந்தாங்க போல். கதவு திறந்தோடனே ஒரே அழ. ஆனால் என்கிட்ட வரவே இல்லை. என்கிட்ட தவிர மற்ற எல்லார்கிட்டேயும் போனான். கடைசி வரைக்கும் என்கிட்ட வரவே இல்லை. கிளம்புற சமயத்தில் தான் என்கிட்டயே வந்து என்னை பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தான். இந்த பொடுசு கூட என்னை வெறுப்பேற்றிட்டு இருந்தது அன்னைக்கு. எல்லார்கிட்டயும் போய் முத்தம் கொடுத்துருந்தான். ஆனால் என்னை பார்த்தா மட்டும் ஆன்னு அழுதுட்டு இருந்தான். அப்புறம் எங்கள் அப்பா கொல்லைக்கு போகலாம் அப்படின்ட்டு ரெடியாக சொன்னார். அப்புறம் நான், தம்பி ஒய்ஃபு, பாஸ்கர் அக்கா மட்டும் போனோம். அங்கே போனால் இயற்கை சூழல் சூப்பராக இருந்தது. பார்த்துட்டே இருக்கலாம் போல் அப்படி இருந்தது. என்னங்க சிட்டி லைஃபு, வில்லேஜ் லைஃபு அப்படி இருக்குது. சுத்தமான காற்று, சுத்தமான பசும்பால். இங்கே வந்து எல்லாமே கலப்படம் தான். இது பாருங்கள், கீழாநெல்லி அங்கே தான் இருந்தது. நீ வயிறுக்கு ரொம்ப நல்லது, வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும் அப்படின்ட்டு பாஸ்கர் அப்பாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. இது வந்து நாட்டுக்காசல் புளிச்சக்கீரை போட்டிருந்தாங்க. அன்றைக்கி இன்னொரு சித்தப்பாவோட பையனுக்கு கல்யாணம், இல்லைன்னா அது கூட போயிருக்க முடியாது அன்றைக்கி ஊருக்கு. ஒவ்வொரு தடவையும் அவங்க பசங்களுக்கு கல்யாணத்துக்கு கூப்பிடும் போதும் ஏதாவது ஒரு ரீசனில் இருப்பேன். அதனால் போகவே முடியாமல் போயிருந்தது. இந்த கல்யாணத்தை எப்படின்னா மிஸ் பண்ணாமல் போயிடணுன்ட்டு தான் கிளம்புனதே. அப்புறம் அங்கே தொட்டியில் தண்ணி இருந்தது, இறங்கி குளிக்கலாமா அப்படின்னு அவ்வளோ ஒரு ஆசை. அப்புறம் நமக்கு தான் ஒத்துக்காதே, அதனால் இறங்கவே இல்லை. இவன் இருக்கான் பாருங்கள் அந்த குட்டி பையன், அந்த கன்றுக்குட்டியை வச்சு செஞ்சாங்க. கண்ணில் கை விட்றதும் காதை பிடிச்சி திருவுறதும். நாங்கள் பயந்தோம் அவன் பயப்பட போகிறான்ட்டு, ஆனால் அவன் எங்களுக்கே சொல்லி தந்துட்டு இருந்தான். அக்காவும் அவனும் வைக்கோல் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணின்னு இருந்தாங்க. பார்த்தா அங்கே எதுவும் இல்லை. அப்புறம் பாஸ்கர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்த உடனே எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தான் கன்றுக்குட்டிக்கு. அதுவும் ஒரு அழகாக இருந்தது, அதையும் ரசிச்சுட்டு இருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் அப்பா மாடு பிடிக்கிறதுக்கு போயிட்டார், அப்பாவும் தம்பி ஒய்ஃபும். அங்கே போகலான்னு பார்த்தா இவனை எங்கடா விட்டுட்டு போகிறது, ஏன்னா கன்றுக்குட்டி கூட இல்லை, இவனை கூட இல்லை, கன்றுக்குட்டியை பத்திரமா பார்த்துக்கணுமே இவன்கிட்டன்ற மாதிரி நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அவ்வளோ சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான் அதை வச்சு. ஆனால் அங்கே இருந்த ஒரு ஹாஃப் அ டேயில் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் மறந்து நம்மளோட கஷ்ட நஷ்டம்லாம் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. இது ஒரு லைஃபு, இது நம்மளை தாண்டி, அதாவது நமக்கு இருக்க கஷ்டத்தை தாண்டி இப்படி ஒரு அழகான லைஃப் இருக்குன்றத அங்கே எப்படியும் ஒரு 4 to 5 hours spend பண்ணியிருப்போம். அவ்வளோ அழகாக போச்சு. என்னங்க போட்டி பொறாமை எல்லாம் இருந்து என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே கடைசியாக மண்ணுக்குள்ளே தான். அதை மட்டும் நம்ம யோசிச்சிட்டோம் அப்படின்னா இருக்கிற லைஃப் பீஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். அப்போ எங்கள் அப்பா ஒரு ஃப்ளாஷ்பேக் சொன்னார், மாடு பிடிச்சிக்கிட்டு. என்னப்பா சிரிச்சார், என்னப்பா அப்படின்னா, இல்லை நான் வளர்க்கும் போது தாத்தா ஒரு ஒரு மாடு கொடுத்துருவாங்க, அதாவது ஆளுக்கு சித்தப்பாக்கு பெரியப்பாக்கெலாம் கொடுத்துருவாங்களாம். கொடுக்கும்போது எங்கள் அப்பா ராமுன்னு ஒரு மாடு வச்சுருந்தாராம். அப்போது காலைல கழனிக்கு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அசதியில் வந்து கிளம்பிட்டு மாடு வண்டியில் ஓட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது அசதியில் தூங்கிட்டு வரான் வண்டியிலேயே. ஆனால் அந்த மாடு வந்து கழனிலேருந்து வீடு வர வரைக்கும் எங்கேயுமே நிற்காதாம். கரெக்டாக வீட்டுக்கிட்ட வந்து நடுவில் எழுப்பவும் எழுப்பாதாம். கரெக்டாக வீட்டில் வந்து குரல் கொடுக்குமா. அதுக்கப்புறம் தான் ஏஞ்சி பார்ப்பாங்களாம். பார்த்தா வீட்டில் வந்து கரெக்டாக நின்றுடுமா. அதே மாதிரி எங்கள் அப்பா கொடுத்தா தான் சாப்பிடுமா. இதெல்லாம் கேட்கும் போது எப்படிலாம் வளர்த்துருக்காங்க. ஏன்னா அவர் அவ்வளோ விஷயம் சொல்கிறாரு அதை பற்றி. நாங்கள் வந்து அப்படியே ஒரு மாதிரி மலைப்பாக கேட்டுட்ருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பால் கறக்கிறதுக்கு நான் கறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ மொதல் அதுக்கிட்ட பழகு அப்படின்னு சொல்லி தடவி கொடுக்க சொன்னார். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது.
நான் பயப்படுறதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குல்லங்க. புது மாடு நமக்கு கறக்கவும் தெரியாது, மாற்றி கீத்தி எதையாவது பிடிச்சி இழுத்து விட்டோன்னா வம்பாது, அதுவும் கால் கிட்ட வேற உட்காந்துருக்கும் அப்படின்னு பயந்துகிட்டே தான் உட்காந்தேன். ஆனால் என் தம்பி ஒய்ஃப் வந்து இப்படி செய்யுங்க அண்ணி, அப்படி செய்யுங்க அண்ணின்னு சொல்லிட்டு இருந்தா. ஒரு பக்கம் பாஸ்கரும் அருணாவும் தான் என்னை கிண்டல் பண்ணி தள்ளிட்டாங்க. என்னால் சிரிக்காமையும் இருக்க முடியல, அங்கேயும் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆச்சு. அப்புறம் ஒரு வழியாக கறந்துட்டேன். பரவாயில்லடா நமக்கும் இந்த வேலைலாம் தெரியுது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் என் தம்பி ஒய்ஃபு அவ்வளோ வேலை பண்ணால் நாங்கள்லாம் அப்படியே மலைச்சிட்டோம். இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு பின்னாடி இவ்வளோ வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இவரை பாருங்கள், இவரை சமாளிக்கிறதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரையுமே நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணி வச்சுருந்தோம், எங்கள் அக்காவையும் பாஸ்கரையும். ஒரு அரை மணி நேரம் இருக்கும், வச்சு செஞ்சுட்டான் ரெண்டு பேரையும். அதுக்கப்புறம் இந்த கீரை அறுக்கிறது கூட அவள் தான் சொல்லி கொடுத்தா, இப்படி பிடிச்சி இப்படி அறுங்க அண்ணி அப்படின்ட்டு. என்னப்பா நீ இப்படிலாம் சொல்கிற, குத்துதுப்பா அப்படின்னு. குத்த தான் செய்யும், ஆனால் ஒன்றும் பண்ணாது, வேணா நீங்கள் என்கிட்ட பாதி கீரையை கொடுத்துருங்க அப்படின்னா. இல்லை இல்லை நான் இவ்வளோ கட் பண்ணேன்னு தெரியணும்ல, அதனால் நான் கையிலேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். சூரியன் இறங்க ஆரம்பிச்சிச்சு. இவர் வரா மாதிரி தெரில, கார்கியும் கொடுக்கல. அப்புறம் பாஸ்கர் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு கார் ஓட்ட வச்சாங்க. அவன் அவ்வளோ இஷ்டமாக ஓட்டினான். கார் அசைதோ இல்லையோ இவர் நல்லாவே அசைஞ்சு அசைஞ்சு ஓட்டினார். அப்புறம் என்ன, ஃபைனலாக நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கல்யாணத்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பிட்டு ஒரு கிளிக் எடுத்துகிட்டு, உள்ளூரில் தான் மண்டபம், அதனால் சீக்கிரமாகவே வந்துட்டோம். வந்து சரி ரொம்ப நாள் கழித்து எல்லாரையும் பார்க்குறோமே, நிறைய கதை இருக்குமே அப்படின்னு உட்காரலான்னு பார்த்தா, அப்படி தான் உட்காந்து திரும்புகிறேன், வருஷத்தட்டு எடுக்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. உடனே நான், தம்பி ஒய்ஃபு, அக்கா கிளம்பிட்டோம். அப்புறம் சித்தியும் எங்களோட வந்துட்டாங்க. எங்கள் அம்மா மட்டும் வரல. அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு வந்து கோயிலில் வச்சுட்டு அங்கே நடந்த சம்பிரதாயத்தெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு, இந்த கோயில் என்னென்னா எங்கள் அம்மா கல்யாணம் ஆகி வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு தான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனாங்களாம். அதனால இது கொஞ்சம் சென்டிமெண்ட்டான கோயிலுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாங்கள் எப்போ கோயில் ஊருக்கு போனாலும் இந்த கோயிலுக்கு போகாமல் வரமாட்டோம். அப்புறம் அப்பா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் நாங்கள் அதை பார்த்துட்டு அப்புறம் அத்தை சித்திலாம் அங்கே இருந்தாங்க. அப்புறம் பேசிட்டு பொண்ணு அழைச்சிட்டு வந்து அப்போ தான் உட்கார வச்சுருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு மறுபடியும் மண்டபத்துக்கு வந்துட்டோம். மண்டபத்துக்கு வந்தால் அத்தை பொண்ணு அத்தை எல்லோரும் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறேன். இன்னும் கேட்டால் எங்கள் அத்தையெல்லாம் நான் வந்து இப்படி ஒரு 4 to 5 years கழித்து பார்த்துருப்பேன். சொந்தங்களை பார்த்தாலே தனி சந்தோஷமும் எனர்ஜியும் தான் இல்லை. அதை நான் அன்றைக்கி இது ரொம்ப ரியலைஸ் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தேன். அப்புறம் ஃபைனலாக எல்லோரும் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். Stay healthy, live happily. Bye.